வந்துட்டாங்கல்ல, வந்துட்டாங்க.
மீண்டும் வந்துட்டேன். ஸோ மறுபடியும் ஆரம்பிக்கலாமா? நிறைய பேருக்கு வந்து அவங்க தம்பியை கவனிக்கிறது இல்லை. ஸோ தம்பியில வந்து நிறைய டவுட் இருக்கு. நம்ம தெரியாத மாதிரியே கேட்காதீங்க.
தம்பினாமா அவங்களுக்கு தெரியல. உங்களுடைய ஆணுறுப்பு பிறவியிலிருந்து முதுமை வரை என்ன கண்டிஷன்ல இருக்கும், அது எப்படி எப்படி இருக்கும்?
அதாவது சைஸ் அவங்களுக்கு டவுட்டு.
ஹைட்டு மினிமம் 2 இன்ச்சு தான் இருக்கும், பார்க்கறதுக்கு சின்னதா இருக்கும். அந்த ஆணுறுப்புடைய வளர்ச்சி ஒரு சிலருக்கு வந்து கண்டினியூவா இருக்கும். ஆனா நிறைய பேருக்கு அந்த ஆணுறுப்பு வளர்ச்சியே இல்லாமல் இருக்காங்க. அதை பத்தி தான் இப்ப நான் சொல்ல போறேன். நல்லா வளர்ந்து வர உறுப்பை நீங்க சின்னதாக்கிறீங்க. ஆணுறுப்பு சிறிதா இருந்தா கல்யாணம் பண்ற அப்படின்னா எப்படி உங்க மனைவி சந்தோஷமா இருக்கும்? ஒரு பெண்ணை நிர்வாணமா பார்த்தாலோ இல்ல மனைவியை கட்டி பிடிச்சி ஒரு ஓரல் செக்ஸ் பண்ணாலோ ஏந்தி நிக்கிற உறுப்பு நீ என்னதான் பண்ணாலும் அது அப்படியே தோண்டு தான் கிடக்கும். தோண்டு பண்ண உறுப்பு வச்சு நீ வேணாலும் என்ன பண்ண முடியும்?
ஹாய் யூவர்ஸ், நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இன்னைக்கு என்ன டாபிக் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஸோ வந்து நம்ம ஒவ்வொரு ஷோலையும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான டாப்பிக்கோட தான் நம்ம doctor மீட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணுறுப்பை பற்றி நிறைய கேள்வி வந்து வந்து பசங்களுக்கும் சரி பொண்ணுங்களுக்கும் இருக்கு இல்லையா? ஸோ வந்து இன்னைக்கு அந்த மாதிரி சந்தேகங்கள் எல்லாம் வந்து நம்ம doctor கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் doctor.
வணக்கம் மனு, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்றோம்.
நல்லா இருக்காங்க. ஆமா நல்லா இருக்காங்க. பாத்துங்க எப்படி இருக்காங்கன்னு. மகிழ்ச்சி.
நான் எப்போதுமே நல்லா தான் சார் இருப்பேன். என் ஃபேன்ஸ்லாம் வந்து ரொம்ப என்னை மிஸ் பண்ணாங்க சார்.
ஆமா
எவ்வளவு பேர் தெரியுமா எனக்கு டெக்ஸ்ட் பண்ணிருக்காங்க, ஏன் மேம் நீங்க தலை நிமிர்ந்த காணோம், எங்க போனீங்க?
கண்டிப்பா. ஆமா வந்துட்டீங்க, வந்துட்டாங்கல்ல, வந்துட்டாங்க.
மீண்டும் வந்துட்டேன். ஸோ மறுபடியும் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற வாணியில நம்ம ஆரம்பிக்க போறோம்.
மகிழ்ச்சி.
ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து அவங்க தம்பியை கவனிக்கிறது இல்லை. ஸோ தம்பியில வந்து நிறைய டவுட் இருக்கு. நம்ம டாக்டருக்கு தெரியாத எதுவும் கிடையாது, அப்படி தெரியாத மாதிரியே கேட்காதீங்க.
தம்பினாமா அவங்களுக்கு தெரியல.
சரி, ஓகே.
தம்பினா அவங்க கூட பார்த்த தம்பி.
ஆணுறுப்பை வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கு. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன கொஸ்டின் அப்படிங்கிறதுனா, இது வந்து ஒரு நேயர் வந்து உங்ககிட்ட கேட்க சொல்லி கேட்டது. ஸோ ஒவ்வொரு வயசுக்கும் வயசுக்கு ஏற்ற மாதிரி ஆணுறுப்பு வளர்ச்சி அடையுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. ஸோ நம்ம வயசாக வயசாக அது சின்னதாகுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட். அதை நம்ம கிளியர் பண்ணிடலாமா?
கண்டிப்பா. அனுடைய கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, தம்பி
ஆணுவோட கேள்வி இல்ல, நிறைய ஆண்களோட கேள்வி.
நிறைய சரி எல்லாருடைய டவுட்டையும் அனு கேக்குறாங்க.
கரெக்டா சொல்றீங்க. ஆமா,
என்ன கேள்வி அப்படின்னா, உங்க தம்பி எப்படி இருக்காப்ல? தம்பினா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், உங்க ஆண் உறுப்பு. அதை தான் நம்ம டபுள் மீனிங்ல சொல்றோம் தம்பி அப்படின்னு. உங்களுடைய ஆண் உறுப்பு பிறவியிலிருந்து முதுமை வரை என்ன கண்டிஷன்ல இருக்கும், அது எப்படி எப்படி இருக்கும்?
அதாவது சைஸ் அவங்களுக்கு டவுட்டு.
ஹைட்டு வெயிட்டு தகுந்த மாதிரி இருக்குமா, இல்லை பிறவி ஏஜுக்கு தகுந்த மாதிரி இருக்குமா? இந்த கேள்வி தான் இப்போ அனுடைய கேள்வி
மறுபடியும் சொல்றோம், மறுபடியும் மறுபடியும் சொல்றோம், என்னோட கேள்வி இல்ல, இது நேயர்களோட கேள்வி.
நேயர்கள் கேள்வி கமெண்ட்ல அந்த கேள்வி எடுத்து சொல்றாங்க, ஓகேங்களா?
ஆமா,
அப்படி கூட சொல்லிக்கலாம் இல்லையா? அதாவது இயற்கையாவே குழந்தை பிறப்பு, குழந்தை பிறப்புல ஆண் உறுப்பினுடைய தன்மை மினிமம் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு 2 இன்ச்சு அளவு தான் இருக்கும். அந்த 1 இன்ச்சு 2 இன்ச்சு உறுப்பு வயதான முதல், வயதுனா 60, 65, 70, 80 வரைக்கும் வயதான முதல் அவனுடைய ஆண் உறுப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு ஏஜுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடையும். இதுக்கு இடையில ஏதாவது ஒரு ப்ராப்ளங்கள், ஏதாவது ஒரு நோய் வாய்ப்பட்டோ இல்லை விதையில் அடிப்பட்டோ இல்லை ஆண் உறுப்பில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணுற ஏதாவது பிரச்சனை அது மாதிரி வந்தால் அந்த உறுப்பு சிறிதாகவே நின்றுடும். ஆனால் ஒரு வயசுல ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு இருக்கு, அப்புறம் 5 வயசு, 10 வயசு, 20 வயசு பருவம் அடைகிறாங்க. பருவம் அடைஞ்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆண் உறுப்பு மினிமம் இந்தியாவில் உள்ளவங்களுக்கு, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரின் கண்ட்ரியில் யூடியூப்லாம் பார்த்துருப்பீங்க, இல்லை செக்ஸ் புளு ஃபிலிம்லாம் பார்த்துருப்பீங்க, பார்த்தா 12 5லாம் கூட பார்த்துருப்பீங்க. இன்ச்சு சொல்கிறேன் நான், இன்ச்சு அளவு. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த வெதர், இந்த கண்ட்ரி பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒரு ஆணுக்கு நார்மலாக எவ்வளோ இருந்தால் ஆண் உறுப்பு நல்லா பலமான உறுப்பாக இருக்கும், நல்லா செக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 9 10 மினிமம் நான் சொல்கிறது. ஆனால் அதுக்கு மேலே உள்ளவங்களும் இருக்காங்க, அது கம்மியாக இருக்கவங்களும் இருக்காங்க. இப்போ ஒரு ஆண் உறுப்பு பிறக்கும் போது நான் சொன்னேன் 2 இன்ச்சு இருக்குது அப்படின்னு, 3 இன்ச்சு 4 இன்ச்சு 5 இன்ச்சு வளரும் போது பருவம் 18 வயசு ஆகிடுவான் பையன். அந்த வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுடைய ஆண் உறுப்பு எழுச்சி பெறும். மினிமம் 2 இன்ச்சு தான் இருக்கும், பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கும், ஆனால் அது 8 இன்ச்சு 9 இன்ச்சு கூட வளரும். அந்த ஆண் உறுப்புடைய வளர்ச்சி ஒரு சிலருக்கு வந்து கண்டினியூவாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு அந்த ஆண் உறுப்பு வளர்ச்சியே இல்லாமல் இருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். ஆண் உறுப்பு பிறக்கும் போது வளருதுன்னு சொன்னேன். ஏன் இடைப்பட்ட நாட்கள்ல அந்த உறுப்பு சிறிதாயிடுது, அது என்ன காரணம் அப்படின்னா, இயற்கையாக ஒரு செடி நம்ம வளர்க்குறோம். எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு செடி நம்ம வளர்க்குறோம், அந்த செடியை வந்து பராமரிக்கணும். அந்த செடிக்கு தண்ணி ஊற்றணும், உரம் போடணும். உரம் போட்டால் தான் அது ஆட்டோமேட்டிக்காக வளரும். அந்த செடிக்கு தண்ணி ஊற்றலனாலோ இல்லை உரம் போடலனாலோ அந்த செடினா வதங்கி போயிடும், செத்து போயிடும்.
செத்துட்டோம்.
அப்போ அந்த உறுப்புக்கு என்ன இருக்கணும்? வலிமை, அதாவது சத்தான உணவுகள் இருந்தால் மட்டும்தான் ஆண் உறுப்பு வலிமை பெறும். நிறைய பேர் இப்போ சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கே தெரியும், ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு போயிட்டாங்க. சரியான முறையில் உணவுகள் வந்து பராமரிப்பே இல்லை, டைமுக்கு சாப்பிட்றது இல்லை, டைமுக்கு தூங்குறது இல்லை. அப்போ என்ன ஆகுது? அவங்களுடைய அந்த சொன்ன பாருங்க எக்ஸாம்பிள், ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றணும் உரம் போடணுன்ற மாதிரி அந்த ஆண் உறுப்புக்கு தேவையான சத்து போகாததால இப்ப நிறைய ஆண்களுக்கு ஆண் உறுப்பு சிறியதாவே இருக்கு. ஆண் உறுப்பு சிறியதா இருந்தா நீ ஒரு ஃபியூச்சர்ல கல்யாணம் பண்ற அப்படின்னா எப்படி உங்க மனைவி சந்தோஷமா இருக்கும்? இது வந்து நான் சொல்றது வந்து இயற்கையான முறையில. ஆனா இயற்கையா வளர்ந்த உறுப்பை என்ன பண்றாங்க தெரியுமா? இப்பெல்லாம் ஆண் உறுப்பு 8 இன்ச்சு 9 இன்ச்சு 10 இன்ச்சுங்கிற உறுப்பை நல்லா அடிச்சு நல்லா வளைச்சி நல்லா முறுக்கி அதை சின்னதாக்கிடுறாங்க. அது உங்களுக்கே தெரியும், நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுருப்பீங்க. மாஸ்டர்பேஷன் பண்றீங்க, கை பழக்கத்தால் நல்லா வளர்ந்து வர உறுப்பை நீங்க சின்னதாக்கிடுறீங்க. இப்போ நிறைய பேஷண்ட் என்கிட்ட வராங்க, சார் என்ன சார் இது மாதிரி வர பேஷண்ட் நான் கேட்பேன், என்ன ப்ராப்ளம்னு உங்களை கேட்பேன். அவங்க முதல் வார்த்தை என்ன சொன்னாங்க, என் உறுப்பு சின்னதாகுது அப்படின்வாங்க. எப்போ சின்னதாயிடுச்சு அப்படின்னு கேட்டால், சார் வளரும் போதெல்லாம் நல்லா இருந்தது, நான் எப்போ மாஸ்டர்பேஷன் பண்ண ஆரம்பிச்சேனோ அப்பயே என் உறுப்பு சின்னதாயிடுச்சு அப்படின்றாங்க. அப்போ மாஸ்டர்பேஷன் பண்ணா என்ன ஆகும்?
ஆட்டோமேட்டிக்கா செத்துடும்,
செத்து போயிடும், செடி செத்து போயிடும். சொல்லிட்டாங்க பாருங்க அனு. ஆண் உறுப்பு வளர்ற உறுப்பு கீழே இறங்கிடும், தோண்டு போயிடும், சின்னதாயிடும், செத்து போயிடும்.
சின்னதா.
அனு சொல்ற பிரகாரம் நான் சொல்றேனே, நல்லா வலிமையா உயிரோட்டமாகிற ஒரு உறுப்பை நீங்க கை பழக்கம் பண்ணி அடிச்சு நசுக்கி கசக்கி வீணாக்கிட்டீங்கன்னா அந்த உறுப்பு கண்டிப்பா செத்து போயிடும். ஒரு பெண்ணை நிர்வாணமா பார்த்தாலோ இல்லை மனைவியை கட்டி பிடிச்சி ஒரு ஓரல் செக்ஸ் பண்ணாலோ ஏந்தி நிற்கிற உறுப்பு நீ என்னதான் பண்ணாலும் அது அப்படியே தோண்டு தான் கிடக்கும். தோண்டு போன உறுப்பு வச்சு நீ வேணாலும் என்ன பண்ண முடியும்? நீ கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, நீ கல்யாணம் பண்ணியும் சுத்தமாக உன் மனைவிட்ட படுக்கவே முடியாது. அப்படி சிறு வயதில் சின்னதாகிற உறுப்பு 8, 10, 15, 20, 50ன்னு வளரக்கூடிய உறுப்பை நீ சிறு வயதில் என்ன பண்ற? அதை நசுக்கி கசக்கி உன்னுடைய மாஸ்டர்பேஷனால சின்னதாயிடுது. என்கிட்ட நிறைய பேர் கண்ணீர் வடிக்கிறாங்க ஆண்கள். சார் நான் திருமணம் பண்ணிட்டேன், ஆனால் எங்கள் மனைவிட்ட என்னால் உடல் உறவு கொள்ள முடியல, அந்த உடல் உறவு கொள்றதுக்கு உண்டான ஆண் உறுப்பு எந்த வலிமையா இல்லை, கிட்ட போனால் லூஸாக இருக்கு, தொலை தொலைன்னு இருக்கு, கிரிப்னஸ் இல்லை. கம்பி மாதிரி இருந்தால் தான் ஒரு பெண் உறுப்புல செலுத்த முடியும். ஆனால் லூஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வளவளன்னு இருக்கும்போது பெண் உறுப்புகளை போகாது. பெண் உறுப்புகளை போகலைன்னா எப்படி செக்ஸ் பண்ண முடியும்? அந்த பெண்ணுடைய மனநிலையை பார்த்துக்கோ. ஒரு ஆணுக்கு ஒரு பெண் கடவுள் வந்து நிர்ணயிச்சிருக்கிறான். எதுக்கு கல்யாணம் பண்றாங்க? சும்மா கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் அப்படியே பக்கத்துல பக்கத்துல உட்காந்து வேடிக்கை பார்க்கறதுக்கா? இல்லை, மனைவியை சந்தோஷப்படுத்தணும்.
சும்மா பேசிட்டு இருக்கேன்,
ஆமா, பின்ன திருமணம் ஆகி பேசிட்டு இருக்க கிடையாது.
சும்மா பேசிட்டு இருக்கேன் சார்.
பேசும்போதே தான் அந்த இணைப்பு வரும், அந்த உணர்ச்சி வரும், அதுக்கப்புறம் உடலுறவு வரும். அப்ப அந்த உடலுறவு வரும்போது உனக்கு என்ன இருக்கணும்? ஆண் உறுப்பு வலிமையா இருக்கணும். அந்த வலிமையாகிற உறுப்பு இல்லை. இப்ப ஒவ்வொரு வயசுல சொன்னேன் உங்களுக்கு. முதல் வயசு பிறக்கும் வயசு 1 இன்ச்சு, 5 வயசு 6 வயசுல ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு, 7 வயசு 8 வயசு 10 வயசு பண்ணும்போது ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சு. ஆனா முழுமையா உங்களுக்கு வந்து ஒரு 25 வயசுக்கு மேல ஆண் உறுப்பினுடைய நார்மலாவே 6 இன்ச்சு இருக்கணும். டெம்பரானா அது 12 ஆகணும். சிங்கிளாகிறது டபுள் ஆகும். அப்படி டபுள் ஆகிற ஆண்கள் சில பேர் தான் இருக்கீங்க, நிறைய பேர் இல்லை. அப்படி நிறைய பேர் இல்லாதவங்க என்ன ஆகுது? அவங்களோட வாழ்க்கை வீணா போகும். கல்யாணம் பண்ணா குழந்தை பிறக்காது, பொண்டாட்டி உங்களை விட்டுட்டு நீ சரியான ஆம்பளையே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடும். அது லைஃப்பை நீ வீணாக்க கூடாது. வீணாக்க கூடாதுன்னா உனக்கு இது வலிமையா இருக்கணும், வளர்ச்சியா இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்னேன், மரம் வைக்கிறோம், செடி வைக்கிறோம், தண்ணி ஊத்துறோம், வளர்க்குறோம். ஆனா அனு சொல்றபடியே அந்த செடியை அடிச்சு அந்த செடியை சாவடிக்க கூடாது. செடின்றது எது? உடைய உறுப்பு. அதால நீ கை பழக்கம் பண்ணாத.
மாஸ்டர்பேஷன் பண்ண அப்படின்னா உனக்கு ஆண்மை போயிடும். உன் வருங்காலம் இனப்பெருக்கத்துக்கு என்ன தேவை? ஆண் உறுப்பு தேவை. உன் குழந்தைய நீ பார்க்கணுன்னா என்ன வேணும்? உன் உறுப்பு வலிமையா இருக்கணும். உன் உறுப்பு சின்னதாகிற உறுப்பு வச்சுக்கின்னு உன்னால குழந்தை பெற்றுக்க முடியுமா? முடியாது. உன் மனைவி கூட லாங் லைஃப் என்ஜாய் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப அது எப்படி இருக்கணும்? ஒவ்வொரு ஸ்டெப்பா நான் சொன்ன பாருங்க, சின்னதாகிறதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பா வளரும். வளரும் போது அது பாதுகாப்பா வச்சுக்கணும். அதை அடிச்சு நசுக்கி மாஸ்டர்பேஷன் பண்ணி உன் உறுப்பை சின்னதாக்கினா உனக்கு கண்டிப்பா உன் லைஃப்ல நீ கல்யாணம் பண்ணாலும் பிரம்மச்சாரி தான். நீ கல்யாணம் பண்ணாலும் உனக்கு குழந்தை பிறக்காது. உன் மனைவி உன்கிட்ட பாசமா இருக்காது. உன்கிட்ட சண்டை போட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடும். அது மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்னா தயவு செய்து ஆண் உறுப்பை ஆரோக்கியமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்க்குற அந்த ஆண் உறுப்பை பாதுகாப்பா வச்சுக்கோ. மாஸ்டர்பேஷன் பண்ணாத.
Thank you, thank you so much doctor. So நிறைய ஆண்களுக்கு doctor சொன்னது கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து உங்களுடைய ஆணுறுப்பு பலமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மாஸ்டர்பிகேஷன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு doctor சொல்லியிருக்காரு. ஸோ இதை வந்து என்னோட பிரதர்ஸ்க்கு எல்லாருக்குமே, அதாவது என்னோட அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் எல்லாருக்கும் ஒரு அட்வைஸாக சொல்லிக்கிறோம். ஸோ கேட்டுக்கிங்க. Thank you so much to all.
அனு எல்லாரையும் அண்ணன் தம்பி சொல்லிச்சிங்க.
மீண்டும்
அவங்க அண்ணன் தம்பி எல்லாருக்கும் நானும் சொல்றேன். தங்கச்சி சொல்றதை கேளுங்க, பழனி doctor சொல்றத இந்த thalayanai mandhiram மூலியமா சொல்றோம். இது நல்ல ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், புரியுதுங்களா? இது மாதிரி யாரும் உங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு ஆள் கிடையாது. அவங்கவுங்க பலவிதமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மருத்துவத்துறையில சம்பாதிக்கணும் பலவிதமா பேசுவாங்க. நாங்க நீங்க நல்லா இருக்கணும், நீங்க உங்க மனைவியோட சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த thalayanai mandhiram மூலமாக அவேர்னஸ் பண்றோம். நீங்க நல்லா இருந்தாதான் உங்க குடும்பம் நல்லா இருக்கும். உங்க மனைவி, உங்க குடும்பத்துல அப்பா அம்மா எல்லாருமே நீங்க ஒரு ஆண்மை தன்மையோட இருந்தா தான் சந்தோஷமா இருக்க முடியும். நீங்க ஒரு குறையா இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், குடும்பத்துல பிரச்சனை உண்டாகும் போது அப்பா அம்மாவுக்கு நிம்மதி இருக்காது. அதாவது தயவு செய்து நேயர்களே, அனுடைய அண்ணன் தம்பிகளே, தயவு செய்து மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்க. உங்க ஆண் உறுப்பை ஜாக்கிரதையா பாத்துங்க.
சார், நான் ஒரு வாட்டி தான் சொன்னேன், நீங்க பல வாட்டி சொல்லி பாவம் நிறைய பேரோட மனசை உடைச்சிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் மீண்டும் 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 வந்து உங்களை அடுத்த நிகழ்ச்சியில வந்து இன்னும் சூப்பரான டாபிக்கோட சந்திக்கிறோம். Thank you so much. உங்களோட doctor Palani and lovely anchor Anu. Bye bye.
வணக்கம்.